MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது நடிகர் தனுஷ் இயக்கி நடிக்கும் ராயன் படத்தின் கதை பற்றிய சிறப்பு தொகுப்பு பார்க்கலாம். நடிகர் தனுஷ் இயக்கி நடிக்கும் ராயன் படத்தின் கதை இதுதானா? இணையத்தில் கசிந்து வருவது பற்றி இப்போது பார்க்கலாம். நடிகராக தமிழ் சினிமாவில் பயணித்து வந்த நடிகர் தனுஷ் பா பாண்டி திரைப்படத்தின் மூலம் இயக்குநராக களமிறங்கினார். இப்படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இப்படத்தை தொடர்ந்து தற்போது தனுஷே இயக்கி ஹீரோவாக நடித்துள்ள திரைப்படம்தான் ராயன். சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவாகி வரும் இப்படத்திற்கு AR Rahman இசையமைத்து வருகிறார். பெரிதும் எதிர்பார்ப்பில் வருகிற ஜூன் மாதம் வெளியாக காத்திருக்கும் ராயன் திரைப்படத்தின் கதை குறித்து தகவல் ஒன்று இணையத்தில் கசிந்து வருகிறது. தனுஷின் குடும்பத்தை கொலை செய்து விடுகிறார்கள் கொலைபாதகர்கள். தன் குடும்பத்தை கொலை செய்தவர்களை தேடி செல்லும் தனுஷ் ஒரு அண்டர் வேர்ல்டுக்குள் செல்ல அதன் பின் என்ன நடந்தது, தன் குடும்பத்தை கொன்றவர்களை பழி வாங்கினாரா என்பதுதான் ராயன் படத்தின் கதை என தகவல் வெளியாகியுள்ளது. படத்தின் கதை குறித்து இணையத்தில் கசிந்துள்ள இந்த தகவல் ரசிகர்கள் மத்தியில் தற்போது படு வைரலாகி வருகிறது. ஆனால் இதுதான் ராயன் படத்தின் கதை என எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் பரபரப்பில் இருக்கும் ராயன் படம் மிகப்பெரிய வெற்றி பெறும் என்று ரசிகர்கள் எதிர்பார்க்கிறார்கள். நேயர்களை மீண்டும் ஒரு சிறப்பான தகவல்களில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.